Bigg boss Tamil இன்னைக்கு எபிசோட் லைவ் ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவங்களோட கேங்கை விட்டு தனியாக போய் உட்காந்துட்டாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா raanav கூட சண்டை போட்டதா, raanav திருப்பி அடிச்சதான். ஸோ அது ஒரு ரீசனாக இருந்தாலும் எதில் முக்கியமாக ஏமாந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு ரொம்ப கிளியராக தெரியும் அவங்களும் ஜாக்லினும் இந்த டாஸ்கில் சுத்தமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லினோட நேம ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக யாரோட நேமை சொல்லியிருப்பாங்கன்னா சாச்சனா அண்ட் ராணாவோட நேமை சொல்லியிருப்பாங்க. பட் சௌந்தர்யாக்கு அடுத்து அவங்க வந்த கோவா கேங் எல்லா பேருமே யாரோட நேமை சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட நேமை சொல்லிட்டாங்க. முக்கியமாக ஜாக்லின், ஜெஃப்ரி, ஸோ இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யா தான் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே பண்ணலன்னு சொன்னதுக்கப்புறம் சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரொம்ப சோகமாயிடுச்சு. ஸோ சௌந்தர்யாவோட மனசில் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, சரி ஜாக்லின் நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்களோட நேமை சொல்லாமல் இருந்தோம், பட் அவங்க வந்து என்னோட நேமை சொல்லிட்டாங்க, அப்போ நான் தான் ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்து ஏமாந்துட்டு இருக்கேன், ஸோ இவங்களால என்னோட கேமை நான் தான் விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஃபீல் பண்ணி அழுத மாதிரி தான் தெரியுது. அண்ட் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமே சௌந்தர்யா தனியாக போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்தார். ஸோ ஜெஃப்ரி வந்ததுக்கப்புறம் என்ன கேட்டார்னா, ஏன் தனியாக உட்காந்துருக்கேன்ட்டு, நீ தான் நேற்று சொன்ன உனக்காண்டி யாருமே பேசக்கூடாதுன்னு, நான் தனியாக உட்காரக்கூடாதா, நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அண்ட் ஜாக்லின் அண்ட் ராயனும் வந்து கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா என்னை தனியாக விடுங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஸோ சௌந்தர்யா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால பார்த்தீங்கன்னா அவங்களோட கேம் தான் ஸ்பாயில் ஆகுது. ஸோ அதான் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோப் அவங்க வந்து ராயன், ஜெஃப்ரி அண்ட் ஜாக்லின் விட்டு வெளில வந்து தனியாக விளாண்டா நல்லாயிருக்கும்.